வடகொரியாவுக்கு வந்த ஆறு சவப்பெட்டிகள், உக்ரைனுக்குள் மேலும் முப்பதாயிரம் வீரர்களை அனுப்ப உள்ளேன், வடகொரிய தலைவர் அதிர்ச்சி அறிவிப்பு. உலகத்தில் பெரும் கவனத்தை பெற்றுள்ள உக்ரைன் ரஷ்யா போரில் தற்போது வடகொரியா மிகப்பெரிய முடிவெடுத்துள்ளது. உக்ரைனிலிருந்து தனது வீரர்களின் சவப்பெட்டிகளை பார்த்ததும் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் அழுதுள்ளார். இதனையடுத்து உக்ரைனுக்குள் மேலும் முப்பதாயிரம் வீரர்களை அனுப்பப்போவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதுவரை அனுப்பப்பட்டுள்ள பதினோராயிரம் வீரர்களை தொடர்ந்து இது அதிக அளவிலான இராணுவ ஆதரவாக அமையும். சமீபத்தில் வடகொரியாவுக்கு ஆறு சவப்பெட்டிகள் கொண்டு வரப்பட்டன. அந்த சவப்பெட்டிக்குள் வீரர்கள் உயிரிழந்ததை அறிந்த கிம் ஜாங் அவர்களுக்கான மரியாதையை நாட்டுக் கொடியை போர்த்தினார். இந்த நிகழ்வின் பொழுது கண்ணீருடன் நின்ற கிம் வீரர்களின் தியாகத்தை நினைத்து மேலும் வீரர்களை அனுப்ப முடிவெடுத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் ரஷ்ய உக்ரைன் போர் இன்னும் தீவிரமாகும் என்று கூறப்படுகிறது. சிஎன்என் மற்றும் த சன் பத்திரிகை வெளியிட்ட தகவலின்படி ரஷ்யாவின் இராணுவத்துக்காக வடகொரியா வீரர்களை, ஆயுதங்களை, வெடிமருந்துகளை வழங்கி வருகிறது. இதற்கு பதிலாக ரஷ்யா வடகொரியாவுக்கு பொருளாதார உதவிகளும் தொழில்நுட்பங்களும் வழங்கும் என்று தகவல் கூறுகிறது. தென்கொரியா மற்றும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் வடகொரியா இந்த உதவிகளை அணுசக்தி வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம் என்ற போதும் அதிர்ச்சி உள்ளது. மேலும் உக்ரைனில் கைதான கைதிகளில் வடகொரிய வீரர்களும் இருப்பதாக தகவல் கூறுகிறது. அவர்களிடம் பொய்யான அடையாள அட்டைகள் இருந்ததால் அவர்கள் சைபீரியாவை சேர்ந்தவர்கள் என்று நினைக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. உலக அமைதிக்காக போராடும் இந்த சூழலில் வடகொரியாவின் இந்த முடிவு பெரும் அச்சுறுத்தலாக பல நாடுகள் கவலைக்கிடமாக பார்க்கிறது.